பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பதினெட்டாவது பாகத்தை பார்க்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆம் பிரியமானவர்களே, பதினேழு வீடியோக்கள் நாம் ஒன்று ராஜாக்கள் வரை போட்டிருக்கிறோம். இன்றைக்கு ரெண்டாவது ராஜாக்கள், அதில் வந்து இருபத்தைந்து அதிகாரங்கள் இருக்கிறது. இந்த ரெண்டாவது அதிகாரத்தில் இந்த ரெண்டு ராஜாக்களை இன்றைக்கு பதினெட்டாவது வீடியோவை பார்க்க பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன்தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோஸ்ன்னு வர்றதில் போயிட்டு நீங்கள் ஆதியாகமத்திலிருந்து இது வரைக்கும் மொத்தம் பதினேழு போட்டிருக்கேன். இது பதினெட்டாவது வீடியோ பாருங்கள். கர்த்தர் உங்கள் நிச்சயமாக நம் சத்தியத்தை அறியும் போது சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் ரெண்டாவது ராஜாக்கள்ல நம்ம தாவீது போன இதில் வந்து சாலமனை பார்த்தோம். சாலமன் ஆலயம் கட்டினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது சமரியா ராஜாவான ஆசகே அகையா அஸ் அகசியா அப்படின்றவர் மேலேருந்து, அதாவது மாடி வீட்டிலேருந்து கீழே விழுந்து அவருக்கு கட்டில் படுத்துற படுத்த படுக்கையே ஆயிடுறாரு, நடக்க முடியாமல். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, பாகால்கிட்ட போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு ஆள் அனுப்புகிறாரு. அப்போ இது எலியாவுக்கு தெரிஞ்ச உடனே, எலியா போனதில் கூட நம்ம பார்த்தோம் ஒன்று ராஜாக்களை எலியாவினுடைய எல்லா விதமான காரியங்கள், அவர் எப்படி பாகால் நாற்பத்தைந்து நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளை எப்படி எப்படி கொன்று போட்டாருன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த அந்த எலியா என்ன பண்ணுறாரு, இவன் வந்து பாகால்கிட்ட போய் கேட்க போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் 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 எலியாட்ட வந்து கேட்குறாங்க. போகும்போது இவர் வழியில் என்ன பண்ணுறாரு, அந்த அவனை போய் கூப்பிட்டு, ஏன்பா நீ வந்து இஸ்ரவேலில் தேவன் இல்லைன்னு சொல்லியா நீ வந்து பாகால்கிட்ட போய் நீ கேட்குற, இப்படி நீ வந்து ஆண்டவர் மேலே விசுவாசம் இல்லாமல் நீ வந்து பாகால்கிட்ட போனதுனால, விக்கிரகம் வணங்கி நீ போகிறதுனால உன்னோட ராஜா அவன் ப படுக்கை கட்டிலேயே செத்து போயிடுவான்னு சொ போய் சொல்லு அப்படிப்பார் தைரியமா. அதே போல் அவன் கட்டிலேயே தான் செத்துருவான், எந்திரிக்க மாட்டான். அதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணுறான், கோவப்பட்டு இப்படி ஒருத்தன் சொன்னான்னு, ஏய் போய் அவனை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆள்களை அனுப்புகிறான். ஆனால் இவங்களை ஆள்களை அனுப்ப அனுப்ப எலியா வந்து தப்பிச்சிரு. எலியா வந்து ஆண்டவர் இவர் விட்டு கொடுக்க மாட்டார். அதே போல் ஆசக அவர் செத்துடுறாரு அகசியா. எலியா காலத்துக்கு அப்புறம் எலிசாவை கர்த்தர் வந்து அபிஷேகம் பண்ண சொன்னார் இல்லையா போன வாட்டி, நீ யெகூவை நீ வந்து ராஜாவாக்கணும், எலிசாவை அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னார் இல்லையா எலியாட்ட. அதுபோல் எலிசாவை எரிகோல வந்து தேவன் அவரை எலியாவை எலிசாவினுடைய பொசிஷனில் வைக்கிறார். எப்படின்னா, எலியா வந்து எரிகோவுக்கு போகத்துல எலிசா நானும் கூட வர்றேன் அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, வேண்டாம், ஏன்னா அப்படி அவருக்கு தெரியும் நம்மளை வந்து தேவன் எடுத்துக்கொள்ள போகிறாரு, சுழல் காற்றுல பரலோகத்தில் எடுத்துக்கொள்ள போகிறாருன்னு தெரியும். அதனால நீ வரலன்னா இல்லை இல்லை நான் வந்தே தீருவேன்ட்டு போகிறாரு. சரின்னு வான்னு கூட்டிகிட்டு போனோடனே யோர்தான் நதி வருது. அப்போ எலிசா என்ன பண்ணுறாரு, அவர் மேலே உள்ள சால்வை எடுத்து முறுக்கி கடலில் அந்த தண்ணியில் ஓங்கி அடிச்சுட்டு எலி அடித்த உடனே அந்த தண்ணி ரெண்டாக பிரியுது. அவங்க அந்த பக்கம் போகிறாங்க. அப்போ கூட ஒரு நான் இந்த பக்கத்துல இருந்து நிறையா தீர்க்கதரிசியின் புத்திரர்லாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ போனவுடனே ஆண்டவருடைய அந்த சுழல் காப்ப அவர் சொல்கிறாரு, சரி உனக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு அப்படின்றாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் வந்து உன்னுடைய அபிஷேகம் எனக்கு ரெண்டு மடங்கு கிடைக்கணுன்றார் எலிசா. என்ன ஒரு வரம் பாருங்க, கே ஆசையை பாருங்க. அப்போ எலியா சொல்கிறாரு, நீ வந்து அரிதான காரியத்தை என்னிடத்துல இருந்து கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு, நான் எடுத்துக்கொள்ளப்படுவதை உன் கண் பார்த்தால் அந்த அது நடக்கும் அப்படின்றார். அதே மாதிரி இவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது இவர் பார்க்குறார். பார்த்துட்டு இந்த அந்த எலிசாவினுடைய துண்டு அவர் மேலே போகும்போது பரலோகத்துக்கு அவர் சுழல் காற்றில் பரலோகத்துக்கு மேலே எடுத்துக்கொள்ளப்படும் போது அவருடைய துண்டு மேல் துண்டு வஸ்திரம் கீழே விழுகுது. அப்போ இதை இவர் எடுத்துக்கிட்டு வந்து அதை முறுக்கி அதே போல் ஓங்கி அந்த யா யோர்தான் நதியில் அடிச்சுட்டு எலியாவின் தேவன் எங்கே அப்படின்னு கூப்பிடுறாரு, சொல்கிறாரு. அந்நேரம் அந்த தண்ணி அப்படியே பிரியுது, அவரை போல எலியாவுக்கு செஞ்சது போல. அப்போ இவர் இந்த பக்கம் கடந்து வந்தால் அந்த தீர்க்கதரிசிகள்லாம் இவர் காலில் அவங்க சொல்கிறாங்க, எலியா எலிசா எலியாவினுடைய வரம் உங்கள் மே உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அபிஷேகம் உங்கள் மேலே இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது எலிசா சரின்ட்டு போகிறாரு. இப்போது இதில் எலிசா செய்த நிறைய அற்புதங்கள் வருகிறது பிரியமானவர்களே. எலிசா வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், இயேசுவை போல் அப்படின்ற தலைப்பில் எலிசா என்னென்ன அற்புதங்கள் பண்ணினார் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். எலிசா வந்து மரித்தோரை உயிரோட எழுப்புவார். அப்புறம் அந்த கே ஒரு த ஒரு இரும்பு கோல் இரும்பு தண்ணிக்குள்ளே போயிடும், அதை வந்து கோடாரி அதை வந்து இவர் மரத்தை துண்டை வெட்டி போட்டு அதை வந்து மேலே எழுப்புவார். அப்புறம் இருபது வார்கோதுமைகளை இவர் வந்து நூறு தீர்க்கதரிசிகளுக்கு பங்கிட்டு மிச்ச துணிக்கை எடுக்க மிச்சமாக இருக்கும்படியாக உதவி செய்வார். அப்புறம் இவர் வந்து மரித்தோரை உயிரோட எழுப்புவார். அதை ஒரு பையன் மரிச்சிட்றான், அவனை அவனை ஜி உயிரோட எழுப்புறாரு. குஷ்டரோகி நாகமான் குஷ்டரோகி இல்லையா, அவன் இவரோட காலத்தில் தான் வந்து சுகமடைவான். இவர் சொல்லுவார், நீ போய் யோர்தான் நதியில் ஏழு முறை முங்கி எந்திரி, உனக்கு சிறு குழந்தைய போல ஆயிடுவம்பாரு. அப்போது அந்த அவன் வந்து கோவிச்சுக்கிடுவான், நீ என்னை தொட்டு சுகம் தருவேன்னு நினச்சா நீ வந்து என்னை யோர்தான் நதியில் போய் தண்ணியில் முங்க சொல்கிற, ஏன் எங்கள் நதியில் தமஸ்குல தண்ணி இல்லாமையா நான் அங்கே வந்தேன் அப்படின்னு கோவப்படுவார். அப்போ இவர் அப்பா கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரு முக்கியம் பெரியதாக பெரிய காரியத்தை சொன்னால் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்களா, இது என்ன ஒரு சின்ன காரியம், செஞ்சால் என்ன அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு இவர் போய் ஏழாவது முறை முங்கி எந்திரிக்கும் போது அந்த குஷ்டரோகம் நீங்கி குழந்தைய போல அவர் உடம்பு பரிசுத்தமாக சின்ன பிள்ளை மாதிரி அழகாக மாறுது. தோள்கள் எல்லாமே புதிதாய் மாறுது. அப்போது இவர் ரொம்ப அது போல் எலிசா அநேக அற்புதங்கள் செய்வார். அப்புறம் சீரிய நாட்டுக்கு எதிராக நடக்கிற காரியங்களெல்லாம் கூட ராஜாவுக்கு சொல்லி கொடுப்பாரு. என்னென்ன மாதிரி அவன் எதிரி படையெடுத்துகிட்டு வர போகிறான், நீ இதை கவனமாக இருந்துக்கிங்கன்னு. அதே போல் பெனாதத்தை என்ன செய்வாங்க, சீரிய நாட்டை வந்து முற்றுகையிடுவாங்க. அப்போ முற்றுகையிடும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவங்களால வெளியே வர முடியாது, உள்ளே போக முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா பஞ்சம் வருது. பஞ்சம் வருதுன்னா எப்படிப்பட்ட பஞ்சம்னா, நம்ம சும்மா சொல்லிடுறோம் பஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எப்படிப்பட்ட பஞ்சம்னா, ராஜா உப்பரிகை மேலே நடக்கும்போது ரெண்டு ஸ்திரீகள் அவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ராஜா நீங்கள் எனக்கு நியாயம் செய்யுங்க. அவர் சொல்கிறாரு, நான் கர்த்தர் எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருக்கிறாரே, நான் உனக்கு எதுல இருந்து எடுத்து கொடுப்பேன்? அதாவது ஆகாரம் கேட்குறாங்கன்ட்டு அவர் சொல்லுவார். நான் உங்களுக்கு எதுல இருந்துமா நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும், தேவன்ல உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னும்போது அவங்க அவங்க சொல்கிறாங்க, இல்லை ராஜா, நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து வீடு, நான் என்ன சொன்னேன், இவ என்ன சொன்னா, உன் பிள்ளைய இன்னைக்கு கொண்டு வா, நம்ம சமைச்சு சாப்பிடுவோம், அடுத்து வந்து நாளைக்கு என் பிள்ளைய தர்றேன்னு சொன்னா, அது மாதிரி நான் என் பிள்ளைய கொடு சமைச்சு நேற்று சாப்பிட்டுட்டோம் ராஜா, இன்னைக்கு இவ பிள்ளைய சமைச்சு சாப்பிடுவோன்னு கேட்டால் இவ பிள்ளைய ஒளிச்சு வச்சுட்டு தரமாட்டேன்றான். அதை கேட்ட உடனே ராஜா ரெட்டை அப்படியே ட்ரெஸ்ஸை கிழிச்சு முழங்கால் போட்டு பரலோகத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுவார். இந்த நிலைமையில பஞ்சம் இருக்கே, நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு அழுவார். பாருங்க, பிள்ளைங்களை சமைத்து சாப்பிட்ற அளவுக்கு பஞ்சம். அதுதான் கால்படி வார் புறாவுக்கு போடுற கோதுமை அஞ்சு வெள்ளிக்காசுக்கு விற்கிதான். அப்போ ஏழைங்கள்லாம் என்ன செய்வாங்க? அப்போ இந்த மாதிரி பஞ்சம் வந்த உடனே சீரிய அந்த அங்கே வந்து இராணுவம் வந்து அங்கே முற்றறிக்கை போட்டிருக்கு இல்லையா? அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, எலியா எலிசா சொல்லுவார், நாளைக்கு இதே நேரத்தில் நாளைக்கு இதே நேரத்தில் இந்த பஞ்சம்லாம் மாறிட்டு ஒரு களம் ஒரு சாரி ஒரு மரக்கா கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும், ரெண்டு மரக்கா வார்கோதுமை இது கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்க போகிறாங்க அப்படின்னு ஒன்று. அங்கே ராஜ அரண்மனையில் இருந்த ஒரு பிரதானி, காவை காக்கிற பிரதானி, அதை பார்த்து கேட்டுட்டு சொல்கிறான், ஆ இது எப்படி நடக்கும்? வானத்தின் மதகுகளை தேவன் திறந்தா கூட இது மாதிரி நடக்காது. என்ன அவிசுவாசம் பாருங்க. உடனே எலிசாவுக்கு கோவம் வருது. அவர் சொல்கிறாரு, நீ வந்து நம்பலை இல்லை, நான் சொன்னதை நீ நம்பலை இல்லை, அதனால நீ என்ன செய்வன்னா இதை உன் கண்ணால நீ பாப்ப, ஆனால் நீ சாப்பிட மாட்ட அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே போல் என்ன நடக்குதுன்னா, அங்கே பாளையத்தில் வந்து எதிரிகள் படுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, இவங்களை எப்போ வந்து இவங்களை தாக்கலாம், ஏன்னா இவங்க முற்றறிக்கை போட்டாங்க, கதவை மூடிட்டாங்க கோட்டையை.
அப்போ இவங்க எப்போ வந்து இவங்க இவங்களை போய் தாக்கலாம் அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு இரைச்சல், இரைச்சல்னா இராணுவம், அதாவது ஒரு ஒரு லட்சம் குதிரை குதிரை வீரர்கள் டொக்கட்டிக்க டொக்கட்டிக்க டொக்கட்டிக்கன்னு அந்த குதிரைப்படை வீரர்கள் போனாங்கன்னா எப்படி சத்தம் கேட்கும், தூரத்தில் சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய இரைச்சலை அந்த பாளையத்தில் கேட்க பண்றாரு. கேட்க பண்ண உடனே அவங்கெல்லாம் தூ படுத்திருந்தவங்க என்ன பண்றாங்க, எந்திரிச்சு, ஏய் நம்மளை தாக்க வந்துட்டாங்கப்பா, பெரும்படையா வர்றாங்க, எல்லாரும் எந்திரிங்க, அவங்கவுங்க உயிரை காப்பாத்திக்கிற ஓடுங்கன்னு சொல்லி, நம்ம என்ன எதிர்த்து நிற்க முடியாது, ஓடுங்க அப்படின்னு சொல்லி உயிரை மாத்திரம் உயிரை காப்பாற்றுவதற்கு அவங்க இப்போ எல்லாத்தையும் வஸ்திரத்தை கூட உறிஞ்சி போட்டு, ஓடுற நேரம் வஸ்திரம் விழுந்தா கூட அவங்க கவலைப்படல, எல்லாத்தையும் போட்டுட்டு கொண்டு வந்த ஆகாரம் சாமான் எல்லாத்தையும் போட்டுட்டு உயிர் தப்பி ஓடுறாங்க. அப்படி இவங்க ஓடுனதுனால அந்த இடமே வந்து எப்படி இருக்குன்னா அந்த காலியா இருக்கு. அப்போ ஒரு நான்கு குஷ்டரோகிகள், குஷ்டரோகிகள் எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா பாளையத்துக்கு புறம்பதான் இருக்கணும், அவங்க உள்ள வரக்கூடாது. அப்போ அந்த குஷ்டரோகிகள் அவங்க என்ன பண்ண, என்னப்பா இது பஞ்சம் உள்ளன்றாங்க, நம்ம வெளி உள்ளேயும் போக முடியலை, நமக்கு சாப்பாட்டுக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம வெளியே போனாலும் கஷ்டம், நம்மளால ஒன்றும் முடியலை, அட்லீஸ்ட் இந்த பாளையத்தில் அவங்க சண்டை சண்டை போட வந்திருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு போய் பார்ப்போம், கழுதைய சண்டையிலனாலும் நம்ம போய் சாவோம் வாங்க அப்படின்னு சொல்லி நாலு பேரும் புறப்பட்டு போகிறாங்க. போனால் அங்கே யாருமே இல்லை, ஏன்னா இவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. காரணம் ரா தேவன் அவங்களுக்கு அந்த சத்தத்தை உண்டு பண்ணி அவங்கள அனுப்பிச்சிடுறாரு. அப்போ பார்த்தா சாப்பாடு கிடக்கு, ட்ரெஸ்ஸு கிடக்கு, எல்லாம் கிடக்கு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக புசிச்சு கையில் வேணுங்கிறதெல்லாம் அள்ளிக்கிட்டு வந்துட்டு அவங்க நினைக்கிறாங்க, இது வந்து குட் நியூஸ் சொல்கிற நாள், நல்ல செய்தியை அறிவிக்கிற நாள், நம்ம போய் இதை ராஜாட்ட சொல்லலாம், ஏன்னா நம்ம மட்டும் இதை அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் இந்த விஷயத்தை சொன்ன உடனே எல்லா ஜனமும் அடித்து பிடிச்சி ஓடுது அள்ளுறதுக்கு. ஓடுனா எல்லாம் அதே மாதிரி உண்மைதான், அவங்க ஒன்றும் இல்லை, எல்லாம் கிடக்குன்னு எல்லாத்தையும் அள்ளி அடிச்சுட்டு வந்தா இந்த காவலாளி இருக்கான்ல, வானத்தின் மதகுகளை திறந்தா கூட இதை மாதிரி நடக்காதுன்னு சொன்னவன், அவன் வந்து அங்கே காவல் காத்துக்கிட்டு இருக்கான். இவனை இடிச்சுக்கிட்டு போன ஜனம் வந்த ஜனம் எல்லாம் அள்ளிட்டு போனதில் இவனை நெருக்கி மிதிச்சு போட்டு இவனை அதில் செத்து போயிடுறான். தேவ மனுஷன் சொன்னது போலயே அவனோட என்ன சொல்றது, அவனோட அவன் கண்ணால் அதை பார்க்குறான், நாளைக்கு நேரம் இதே நேரம் இப்படி நடக்கும்னு. ஆனால் அவனால் அதை சாப்பிட முடியலை. அடுத்து பெனாதத்துன்ற ராஜா என்ன பண்ணுறாரு, ஆசகேலை அனுப்பி நான் வந்து பிழப்பனா என்னன்னு போய் கேட்டுட்டு வா அப்படின்றாரு. அப்போது எலிசா வந்து எலிசாட்ட கேட்டவொடனே எலிசா சொல்கிறாரு, அவர் பிழைப்பாரு, ஆனால் வியாதி நீங்கி பிழைப்பாரு, ஆனால் அவர் உயிர் போயிடும் அப்படின்றாரு. என்னடா இது, வியாதி நீங்கி பிழைப்பாரு உயிர் போயிருமான்னு பார்த்தா, இந்த வந்து கேட்டான்ல ஆசகேல், அவன் என்ன பண்ணுறான், அந்த ராஜாட்ட போயிட்டு ராத்திரி நல்ல சாப்பாடெலாம் கொடுத்து அவனை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு பெரிய சமுக்காலத்தை எடுத்து அவன் அவன் முகத்தில் மூடி அவனை சாகடிச்சிடறான். ஏன்னா எலிசா சொல்லியிருப்பார், அதாவது நீ தான் அடுத்த ராஜாவாக வரப்போகிற, இந்த ராஜா இறந்த உடனே நீ தான் ராஜா வரும். அப்போ அவன் சொல்லுவான், நானா, நான் எப்படி வர முடியும் அப்படின்றான். ஆனால் அவன் தான் ராஜாவாக வர்றான். அவனுக்கு அடுத்து யெகூவை ராஜாவாக்கும்படியாய் எலிஸ் எலியா நான் செத்து போறேன்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்லுவார், நீ சாகக்கூடாது, நீ இன்னும் யெகூவை ராஜாவாக்கணும், எலிசாவை நீ அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னார்ல. இந்த யெகூவை அடுத்த ராஜாவா வர்றாரு. இந்த யெகூ ராஜாவா வரும்போது இந்த ராஜாவுக்கு அப்புறம் ஆசகேலுக்கு அப்புறம் யெகூ ராஜாவா வர்றாரு. யெகூ வந்து உண்மையிலேயே நல்ல முறையில் ஆட்சி செய்கிற ஒரு நல்ல ராஜா. இப்போது இந்த ரெண்டு ராஜாக்களில் என்ன ஒன்று நம்ம புதுசாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, போவாஸ் அப்படின்ற ஒரு ராஜாவோட காலத்தில் இன்னைக்கு நம்ம காணிக்கை பெட்டி இருக்கு இல்லையா, நம்ம சர்ச்சை நம்மளோட சபைகளில் அந்த காணிக்கை பெட்டியை முத முதல்ல இந்த யோவாஸ்ன்ற ராஜா காலத்தில் தான் வச்சாங்க. எப்படி அப்படின்னு சொன்னால், யோவாஸ் ராஜாவா வரும்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஆசாரிகளை கூப்பிட்டு, எப்பா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அவங்கவுங்க விருப்பம் போல் நீங்கள் காணிக்கை வாங்குங்க, அந்த காணிக்கையை என்ன பண்ணுங்க, ஆலயம் ரொம்ப பழுதுபட்டு கிடக்குப்பா, அதெல்லாம் நீங்கள் ரிப்பேர் பண்ணுங்க, சரி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்லி இருபத்தி மூணு வருஷமாக ஆலயம் பழுதுபாக்கப்படலை. அந்த காலத்திலே ஆசாரியர்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? வர்ற பணம் காணிக்கையை வாங்கி வச்சுக்கிட்டு ஆலயத்தை பழுது பாருங்க அப்படின்னா அவங்க அதை செய்யலை. அப்போ போவாஸ் பார்க்க அந்த ராஜா பார்க்குறாரு. இனிமேல் அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாரு, எப்பா இனிமேல் நீங்கள் யாரும் காணிக்கை வாங்காதீங்க, குற்ற நிவாரண பாவ குற்ற நிவாரண காணிக்கை குற்ற நிவாரண காணிக்கையை மட்டும் நீங்கள் கையில் வாங்க, மீதி எல்லாம் நீங்கள் ஜனத்திட்ட வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெட்டியை கொண்டு வந்து ஆலயத்துக்கு நடுவில் வைக்கிறார். வச்சுட்டு மன விருப்பம் இருக்கிறவங்க இதில் உங்களோட காணிக்கையை போடுங்க. அதுதான் முதன் முதல்ல காணிக்கை பெட்டி வந்தது பிரியமானவர்களே. அப்போது ஜனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆசை ஆசையாக போய் அங்கே நிறையா உற்சாகமாக காணிக்கை போடுறாங்க, பொண்ணை போடுறாங்க, பொருளை போடுறாங்க, வெள்ளி காசுகளை போடுறாங்க. இப்படி போட்டு அது நிரம்பின உடனே அவர் ராஜா என்ன பண்ணுறாரு, இதை கொண்டுட்டு போய் பழுது பார்க்குறவங்க, சிற்ப ஆசாரியர்கள், என்ன ரிப்பேர் பண்ணணும், மர ஆசாரி தச்சர்கள், இவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்து இவங்ககிட்ட எல்லாம் கொடுத்து நீங்கள் ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு உடனே, ஆனால் அதுக்குரிய கணக்கு அவர் கேட்கல. ஏன்னா அவங்க எல்லாருமே உண்மை உள்ளவர்களாக அந்த வேலையை செய்வாங்கன்னு இவர் நம்பினாரு. அது போல தான் அவங்க உண்மை உள்ளவங்களா செஞ்சாங்க. அப்போ காணிக்கை எல்லாத்தையும் அவங்க ரிப்பேர் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து தான் எசேக்கியா ராஜா வர்றாரு. இப்போ எசேக்கியா ராஜாவை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். எசேக்கியா ராஜா யாருன்னு சொன்னால், ஆண்டவர் பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார் இல்லையா? அவர் இந்த எசேக்கியா ராஜா எப்படிப்பட்டவர்னா ரொம்ப நல்லவர். பாகால்களை எல்லாம் விக்கிரகத்தை எல்லாம் நகட்டி தள்ளி போட்டுட்டு கர்த்தருக்கு மட்டும் ஆராதனை செய்கிறவர். எசேக்கியா ராஜாவை போல பரிசுத்தமாக தேவனை ஆராதிப்பார் ராஜா வேறு அந்த டைம்ல ஒருத்தர் இல்லைன்ற அளவுக்கு அவர் பரிசுத்தமாக இருப்பார். தேவனை ஆராதிப்பார். அழகாக வந்து தேவனுடைய வசனங்கள், சத்தியங்கள், நியாயப்பிரமாணங்களின்படி நடப்பார். அதை வந்து நேசிப்பார். கர்த்தர் மோசே என்ன சொன்னாரோ அதன்படி எசேக்கியா ராஜா நடந்தார். அப்போது எசேக்கியா ராஜாவுக்கு வியாதி வந்தோடனே அப்போது இவர் எசேக்கியா ராஜா ராஜாவுக்கு வியாதி வந்தோடனே நான் அழுகுனோடனே ஏசாயா தீர்க்கதரிசி, அப்போ ஏசாயா தீர்க்கதரிசிட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, எப்பா அவன் அவன் இறந்துருவான், காரியங்களை எல்லாம் ஒழுங்கு பண்ண சொல்லு அப்படின்ன உடனே இவர் போய் சொல்கிறார். அப்போ எசேக்கியா ராஜாவுக்கு ரொம்ப கோ அழுக வருது. அப்போ திரும்பி என்ன பண்ணுறாரு, நான் செஞ்ச மனம் உத்தமமாக நான் நடந்துக்கிட்டதை நீர் நினைந்தருளும்னு அழுத உடனே ஆண்டவர் உடனே என்ன பண்ணுவார், அவருக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுப்பார். இப்படி எசேக்கியா ராஜா உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு ராஜாவாக எங்க நடந்தார் பிரியமானவர்களே. அடுத்து இந்த யெகூவை பற்றி நம்ம பார்த்தோமா? இந்த யெகூ வந்து ரொம்ப நல்லவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, பாகால் தீர்க்கதரிசிகளை எப்படியெல்லாம் அழித்து போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தந்திரம் பண்ணுறாரு. பண்ணி என்ன பண்ணுறாரு, பாகால் பணிவிடைக்காரர்கள் யாரெல்லாம் பாகாலை கும்பிடுறாங்களோ, பணிவிடை செய்கிறாங்களோ, அதாவது ஆச்சாரிய ஊழியம் அது இதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பாகால் கோயிலில் யாரெல்லாம் பணிவிடை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் வாங்க, உங்களுக்கெல்லாம் நான் ஒரு மீட்டிங் போடுறேன்ற மாதிரி சொல்லி அவங்களெல்லாம் ஒன்று சேர்க்குறாரு. அவங்கெல்லாம் ஓடி வராதவன் எவன் இருந்தாலும் அவனை தொலைச்சிருவேன்றாரு. உடனே எல்லாம் வர்றாங்க. மொத்தம் என்னன்னா ஒரு எண்பது பேர். உடனே அவர் என்ன சொல்றாரு, இவங்களுக்கெல்லாம் புதுசாக ஒரு வஸ்திரத்தை போ தச்சு கொடுங்க அப்படின்றாரு. அந்த எண்பது பேருக்கு வஸ்திரம். அப்போ அவர் சொல்றாரு, கர்த்தருடைய ஊழியக்காரவங்க யாராகிலும் தப்பு இந்த வஸ்திரத்தை நீங்கள் போடக்கூடாது, அப் இது இவங்களுக்கு மட்டும் உரியது அப்படின்னு. அப்போல்லாம் இவங்களுக்கு ஒரே சந்தோஷம் என்னன்னா, ஆகா நம்மளை இவ்வளோ கனப்படுத்துறார் ராஜா அப்படின்ட்டு. ஆனால் அவர் செஞ்சது என்னன்னா, இந்த கர்த்தருடைய ஆசாரியர்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள்லாம் யாரும் உள்ளே போகாதீங்க, வெளியே நில்லுங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு நான் வந்து ஒரு நேரத்தில் ஒன்று செய்யுங்கன்னு சொல்லுவேன், அப்போ நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டு உள்ளே போய் நான் ஒருத்தனை நீங்கள் கொல்லுங்கன்றதுல நீங்கள் கொலை செய்யாமல் இருந்தீங்கன்னா, யாருனாலும் ஒருத்தனை தப்ப விட்டீங்கன்னா அவன் உயிருக்கு பதிலாக உங்கள் உயிரை நான் எடுத்துருவேன். அப் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக சொல்லி இவங்களை வெளியில் நிறுத்தி அவங்கள உள்ளே வச்சுருப்பாரு. அதை திடீர்னு இவங்களை நீங்கள் உள்ளே போங்க, இப்போ எண்பது பேர் உள்ளே இருப்பான், அத்தனை பேர் இந்த வஸ்திரம் தரிச்ச எல்லாரையும் கொன்று போடணுன்னு இவங்க எல்லாரும் ஒருத்தன் கூட அதில் மீங்கிற மீறலை. இப்படி யெகூவானவர் பாகாலை முற்றிலுமாக ஒழிய பண்ணினார். பாகால் அந்த வணங்குற அந்த இதை, ஏன்னா அவ்வளோ வந்து விக்கிரக ஆராதனை, தேவனுக்கு அருவருப்புன்றதுல அதுதான் இயேசு தேவன் வந்து யெகூவை ராஜாவாக்கும்படி சொன்னார்.
அதுக்கடுத்து பிரியமானவர்களே, அசரியா ராஜாவாகிய அஹ், செனகரிப். இந்த செனகரிப்பு வந்து ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறான். ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறான். அது வந்து அவனுக்கு ஒரு கண்ணியா மாறுது. அஹ் அப்போ அஹ், ஜனகரிப் ராஜாவையும் ஆம், ஆ, கொன்னு போட்டுறாங்க. இப்போ அதுக்கு அடுத்து தான் எசேக்கியா ராஜா வர்றாரு. எசேக்கியா ராஜா காலத்தில் நம்ம பார்த்தோம். எசேக்கியா ராஜா முடிச்ச உடனே யோசியா, யோசியான்ற ராஜா உண்மையிலேயே ஆம், ஒரு என்ன சொல்கிறது, கடவுளுடைய அஹ், பிள்ளையா, ஆண்டவருடைய பிள்ளையா அருமையாய் வந்து ந ர- நடத்துகிறாரு. ஒரு விக்கிரகம் கூட இல்லாதபடிக்கு பார்த்து கொள்கிறார். அஹ், நல்ல முறையில் ராஜ்யம் பண்ணுறார் யோசியா அப்படின்னு சொல்கிறவர். அதுக்கடுத்து வந்தவங்கெல்லாம் விக்கிரகத்துக்கு மறுபடியும் விக்கிரகத்துக்கு தான் போகிறாங்க. இதுதான் ரெண்டு ராஜாக்களில் எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. இது முடிஞ்ச உடனே நாளைக்கு அஹ், நாளாகமம் புத்தகம்னு வருது. இந்த நாளாகமம் புத்தகம் என்னன்னா ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி. அதை நம்ம வந்து கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம வந்து அதை அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு ரெண்டு ராஜாக்கள், அதில் மெயினாக வந்தது ஆம், எசேக்கியா ராஜா, யெகூ, அப்புறம் தீர்க்கதரிசியாகிய எலிசாவினுடைய அநேக காரியங்கள் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. உம், வீடியோவை பார்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அஹ், நான் சுருக்கமாக தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் வரும், நிறையா இது வரும். அஹ், எல்லாத்தையும் அஹ், த- முக்கியமானதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அஹ், தயவு பண்ணி நீங்கள் வேதத்தை வாசிங்க. ஒரு முறைனாலும் அதை வாசித்துருங்க. நிச்சயமாகவே சத்தியத்தை அறிவோம், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.